அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஷேக் சாஜித். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். சுதந்திரத்தை பற்றி நான் பேச போகிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு சுதந்திர காற்றை சுவாசிக்கும் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு சுதந்திர காற்றை சுவாசிக்கும் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்து என் உரையை தொடங்குகிறேன். நாம் இங்கு 78வது சுதந்திர தினத்தை கொண்டாட கூடியுள்ளோம். நம் இந்திய நாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் பெற்றது. ஆங்கிலேயரிடமிருந்து நாம் அரசியல் சுதந்திரம் மட்டும் பெறவில்லை, தனிமனித சுதந்திரமும் பெற்றோம். எப்போது தணியும் இந்த சுதந்திர தாகம், எப்போது மடியும் இந்த அடிமையின் சோகம் என்று ஏங்கினார் பாரதியார். சுதந்திர தாகம் தண்ணீரால் தணியவில்லை, இரத்தத்தாலும் கண்ணீராலும் தணிந்தது. எப்போது விடுதலையாகி நிற்போம் இந்த சிட்டுக்குருவியைப் போல. நம் மண்ணுக்கு எதிராக புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து நம் நாட்டின் இயற்கை வளத்தை அழித்துக் கொண்டிருக்கிறோம். உணவு, உடை, நாகரிகம் என அனைத்திலும் அவர்கள் போல வாழ விருப்பம் கொள்கிறோம். உலகியல் வாழ்வில் மிக எளியவர்களாகவும் உள்ளத்தால் மிக பெரியவர்களாகவும் இருப்பதே பாரத கலாச்சாரம். அடுத்த தலைமுறைகளாகிய மாணவர்களே, நீங்கள் தான் இந்நாட்டின் தூண்கள். நம் தாய் நாட்டை பாதுகாக்கும் பொறுப்பு உங்களுடையது. வாய்ப்பளித்த என் பள்ளிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வாழ்க தமிழ். நன்றி.